ஒரு மிகப்பெரிய காட்டுல நாலு பசுமாடுகள் வாழ்ந்துகிட்டு வந்துச்சுங்க. அந்த நாலு மாடுகளும் ரொம்ப நண்பர்களா இருந்தாங்க. அவங்க எப்பவும் ஒரே இடத்துல தான் இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு எந்த ஆபத்தும் வரவே இல்ல. எப்ப எந்த மிருகம் அவங்கள வந்து தாக்கினாலும் அவங்க நாலு பேரும் ஒன்னா சேர்ந்து அதுங்கள விரட்டி விட்டுடுவாங்க. அந்த பசு மாடுகளை சாப்பிடணும்னு ஒரு புலி ரொம்ப நாளா காத்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனா அதுக்கான சந்தர்ப்பம் அதுக்கு கிடைக்கவே இல்லல்ல. ஒரு நாள் அந்த நாலு பசு நண்பர்களும் ஒரு முடிவு பண்ணுனாங்க. ஒவ்வொருத்தரும் தனித்தனியா போய் அவங்களோட வாழ்க்கை அமைச்சுக்கிடணும்னு. அதனால எல்லாரும் ஆளுக்கு ஒரு திசையில நடக்க ஆரம்பிச்சாங்க. அத பார்த்த புலிக்கு ரொம்ப சந்தோஷம். நேரா ஒரு பசுமாட்டை போய் அடிச்சு தின்னுடுச்சு அந்த புலி. அடுத்த நாள் இன்னொரு பசு அடிச்சு தின்னுச்சு. கடைசி பசு அதை அடிச்சு திங்க வந்தப்பதான் அந்த பசுவுக்கு புரிஞ்சுச்சு, நாலு நண்பர்களும் ஒன்னா இருந்தப்ப ஒற்றுமையின் பலம் என்னன்னு. இருந்தாலும் காலம் ரொம்ப வேகமா போயிடுச்சு. அதோட எல்லா நண்பர்களையும் தின்ன அந்த புலி கடைசியா அந்த பசுவையும் வேட்டையாடி தின்னுடுச்சு. இந்த கதையில இருந்து கற்றுக்கொண்ட பாடம், ஒற்றுமையே பலமாம்.